Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to R B F channel. இன்றைக்கி எங்களோட ஹோம்மேட் ப்ராடக்டில் நாங்கள் தயார் செஞ்சுருக்கிறது அரிசி உப்புமா மிக்ஸ். இந்த உப்புமா செய்யறது ரொம்ப எளிமையானது. இந்த உப்புமா செய்யும் போது வெங்காயம் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. பொதுவாக விரதம் இருக்கிற நாட்கள்ல இந்த உப்புமாவை எடுத்துக்கலாம். எங்க ஆர்பிஎஃப் ரைஸ் உப்புமா மிக்ஸை எப்படி யூஸ் பண்ணுங்கிறத ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி உப்புமா மிக்ஸுக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இது பால்னில கலரி முடிச்சுட்டு குக்கர்ல வச்சு மூணு விசில் விட்டுருங்க. அரிசி உப்புமா நல்ல உதிரியா இருக்கும். தேங்காய் எண்ணெயில இந்த உப்புமா செய்யும் போது இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். என்னதான் இட்லி ஈஸியான பிரேக்ஃபாஸ்டா இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல பசி வந்துடும். அதே அரிசி உப்புமா செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சீக்கிரத்துல பசி வராது. உங்களுக்கும் எங்களோட ஆர்பிஎஃப் ப்ராடக்ட் தயார் செஞ்சிருக்கிற அரிசி உப்புமா மிக்ஸ் தேவைப்படுதுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Life is dull without good food. Bye friends.